Hi everyone, this video is sponsored by Eduquest. Eduquest is one of the best institution to study digital marketing courses in online.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Okay friends, இன்றைக்கி ரெசிபியில் நான் வல்லாரைக்கீரை பருப்பு கடையல் ரெசிபி பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியானது. தேவையான அளவு துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வல்லாரைக்கீரை வந்துட்டு ஒரு கட்டு, அதையும் வாஷ் பண்ணி கீரையை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். துவரம் பருப்பை வந்துட்டு நல்லா வேக வச்சுட்டு வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் வந்து திரும்ப ஒரு வாணலி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கீரையை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். கீரை சீக்கிரமாக வந்து வதங்கிடும். 3லேருந்து 5 நிமிஷம் வதக்கினா போதும். இதை வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு திரும்பவும் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்படி இல்லைன்னா சோம்பு, ரெண்டில் எது வேணாலும் தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு பூண்டு வந்து ஒரு 4-5 பல் தட்டி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் 2 கீரி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்துட்டு நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக இந்த கலவை வதங்கிடும். சிலர் வந்து கீரை இந்த ஸ்டேஜில் வதக்கிட்டு பருப்பை வேக வச்சு கடைஞ்சி ஊற்றிடுவாங்க. நான் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ணுங்கிறதுக்காக கீரையை வதக்கி பருப்பு கூட சேர்த்து கொஞ்சமாக கடைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா கீரை வந்து வாயில் கடிப்படும் போது பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து கடைஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, கசப்புலாம் தெரியாது. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியானது, ரொம்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. சர்க்கரை வியாதி உள்ளவங்கெல்லாம் வாரத்துக்கு 2-3 தடவை இதை செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ஞாபக சக்தி நல்லா வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.